தில்லை வாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன். இப்போ நான் சொன்ன இந்த திருத்தொண்டர் தொகையில் இருக்கிற வரி சாதாரணதில்லை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு, தில்லைவாழ் அந்தணர்களுக்கு நான் அடிமைன்னு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டர் தொகை பாடுறபோது சிவபெருமான் அடி எடுத்து கொடுத்தாரு, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு. அவரை பாடும்போது பித்தான்னு ஒரு வார்த்தை தான் கொடுத்தாரு. ஆனால் அவருடைய அடியார்களை பாடும்போது தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு ஒரு வரியே எடுத்து கொடுக்குறாரு. இன்னொன்று, சிவபெருமானே தன் வாயால் சொல்லியிருக்காரு, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், அவங்களுடைய அடிமைக்கும் நான் அடிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த தில்லைவாழ் அந்தணர்களுடைய பெருமையை நான் எங்கன்னு சொல்ல, அவங்க மொத்தம் மூணாயிரம் பேர், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேரோட நடராஜாவும் ஒருத்தர். அப்போது அவங்க யார்? கைலாயத்தில் தொடங்குது இந்த கதை. வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சிவாய நம.